எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் சுஷாங்க். இந்த வீடியோ எதுக்கு பண்ணுறேன்னா, இன்றைக்கி வந்து ஒரு ரீல் பார்த்தேங்க. அஹ் மதராசி ட்ரேல எனக்கு தெரிஞ்ச ஆடியோ லான்ச்னு நினைக்கிறேன். அஹ் சிவகார்த்திகேயன் புது படம். அதில் வந்து அவங்க வந்து <coughs> சாரி, அந்த துப்பாக்கி மேட்ரு, கோட் படத்தில் வந்து தளபதி வந்து அவருக்கு துப்பாக்கி கொடுக்கறதுலேருந்து ஒரு புதிய ஒரு கான்ட்ரவர்சி ஆரம்பிச்சிருச்சு இல்லையா? அடுத்த தளபதி இவர் தான், இவர் தான் ட்ரை பண்ணுறாரு, இவர் அவர் ஸ்பேஸை அவர் போன இடத்த பிடிக்க பார்க்குறாரு, அந்த மாதிரியெல்லாம் நம்ம வந்து அஹ், ரொம்ப கேட்டிருக்கோம். ஃபேன் ஃபைட்ஸ் அந்த மாதிரியெல்லாம் ச- ரசிகர் சண்டை போடுறது, இல்லைன்னா கமெண்ட்ஸ் அந்த மாதிரி. அதை கிளியர் பண்ணுறதுக்கு அவர் ஒன்று சொன்னார். ஏன்னா வந்து அண்ணன் அண்ணன் தான், தம்பி தம்பி தான். அவர் துப்பாக்கி கொடுத்தது என்ன, நீ நல்லா பண்ணுற, இன்னும் நல்லா பண்ணுன்னு சொல்லி தட்டி கொடுக்குற மாதிரி தான் எனக்கு இருக்குது. எப்போவுமே அவர் அவர் ரசிகர், அவர் ரசிகர், அவரோட ரசிகர் தான். அந்த ரசிகரெல்லாம் நான் பிடிக்க முடியாது. அது ஒரு பவரு. நிஜமாக சொன்னேன்னா நின்று நிதானமாக பேசினார், உண்மையை புரிஞ்சு பேசினார். இதே மாதிரி தான் தளபதியும் ஒரு கால ஒரு காலத்தில் வந்து என்னோட தலைவர், என்னோட சூப்பர் ஸ்டார் அந்த மாதிரி சொல்லியிருக்காரு. அதே மாதிரி தான் அந்த காக்கா, குருவி, கழுகு இதெல்லாம் வந்தபோது இதே மாதிரி தான் சண்டை போட்டுட்டே இருக்காங்க. இப்போ கூட இப்போ கூட சண்டை போட்டுருக்காங்க. சூப்பர் ஸ்டாரை விட தளபதி தான் பெருசு, இல்லை தளபதியோட சூப்பர் ஸ்டார் தான் பெருசு. நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், எம்ஜிஆர் போட்ட ரூட்டு, அதில் சூப்பர் ஸ்டார் வந்திருக்காரு. அது சூப்பர் ஸ்டார் போட்ட ரூட்டு, தளபதி வந்திருக்காரு. இப்போ தளபதி போட்ட ரூட்டு அடுத்தது யாருன்னு தான் பார்க்கணும். அவ்வளோதான். இது போயிட்டே இருக்கும். ஆனால் யாரும் யாரையும் ஓவர்டேக் பண்ண முடியாது. ஏன்னா தலைவர் பண்ணது தான் தளபதி பண்ணுறாரு. அவரை பார்த்து அவர் ரூட்டை பிடிச்சி அதிலேருந்து வெரைட்டி ஏதாவது பண்ணி தான் அவர் வந்திருக்காரு. தலைவர் பேஸு மாசுக்கு மாசுக்கு எம்ஜிஆர் எம்ஜிஆர் ஆல் டைம் கிரேட்டுன்னா சூப்பர் ஸ்டார் அடுத்த கட்டம், அதுக்கு அடுத்த கட்டம் தான் தளபதி. இந்த மாதிரி தான் அது போயிட்டுருக்கு. அதுக்கு அடுத்த கட்டம்னு பார்த்தீங்கன்னா மாசு, அதே மாதிரி ஸ்டைலு, அதே மாதிரி எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபைட்டு, எல்லாத்துக்குமே ஒரு ட்ரெண்ட் இருக்குங்க. அவங்க அவங்க ஆடியன்ஸ் வந்து அவங்களுக்கு தான். தலைவர் is always தலைவருங்க. தலைவர் தான் தலைவர் தான் அந்த செட்டு. தமிழ் இண்டஸ்ட்ரியை வந்து எம்ஜிஆர் காலத்துலேருந்து இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு நெக்ஸ்ட் லெவல் கொண்டு போகிறது வந்து தலைவர் தான். அது- அது அது ஆக்டிங் வைஸ் கமல்ஹாசன் சார் இருக்கார், நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் ஸ்டைல், மாஸ், ஃபேண்டம், தலைவர் இஸ் தலைவர், அஹ் தளபதி is Thalapathy, ah S Sivakarthikeyan is Sivakarthikeyan. எல்லாருமே அவங்கவுங்க இடத்த பிடிச்சிருக்காங்க. ஆனால் இது வந்து உண்மையாக அவர் சொன்னார், கரெக்டாக சொன்னார். ஏன்னா கொஞ்சம் டைமில் வந்து எனக்கு என்னாச்சுன்னா, தளபதி கூட அந்த மாதிரி போகிறாரோ ஃபேன்ஸ் சொல்கிறதுன்னு சொல்லிட்டு அவரே அதை கிளியர் பண்ணிட்டார். ஒரு ஆடியோ ஃபங்க்ஷனில் அவரும் கிளியர் பண்ணிட்டாரு. சூப்பர் ஸ்டார் ஒரே ஒருத்தர் தான், தலை ஒரே ஒருத்தர் தான், தளபதி ஒரே ஒருத்தர் தான், உலகநாயகன் ஒரே ஒருத்தர் தான். எல்லாருமே எல்லாருமே ரசிகர் தான். அவங்கவுங்க நல்லா படத்தை பண்ணால் நம்ம ரசிக்கணும். ஆனால் சிவகார்த்திகேயன் வந்து ஹம்பிளாக சொல்லிட்டாப்புல. ஏன்னா வந்து he has come from the ground.
அவங்க வந்து நார்மலாக ஆங்கராக இருந்து சின்ன வீட்டில் இருந்து ஒரு மிடில் கிளாஸ் வீட்டில் இருந்து வந்து எ- எந்த பேக்கப்புமே இல்லாமல் அவங்க பண்ணியிருக்காங்க. அதை நம்ம கங்க்ராச்சுலேட் பண்ணோம். இந்த லெவலுக்கு ஒரு ஸ்டார்டம் எல்லாம் அச்சீவ் பண்ணுறது வந்து அவங்களோட உழைப்பு தான். அவர் நல்லா உழைச்சிருக்காரு. அவர் அவர் ரியாலிட்டி ஷோ பண்ணியிருக்காரு, ஆங்கராக பண்ணியிருக்காரு, அதுக்கப்புறம் காமெடியனாக பண்ணியிருக்காரு, சப்போர்ட்டிங் ஹீரோவாக பண்ணியிருக்காரு, அதுக்கப்புறம் ஹீரோவாக பண்ணியிருக்காரு, டாஸ்க் எடுத்திருக்காரு, ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அதனால் சிவகார்த்திகேயன்லாம் என்ன மாதிரி இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட் தான், நம்ம கிளாஸ். ஆனால் அவங்க அவர் வந்து கெத்தாக அச்சீவ் பண்ணும்போது நாம் எல்லாம் ப்ரௌடாக ஃபீல் பண்ணணும். ஆனால் அவரும் வந்து கரெக்டாக அது கிளியர் பண்ணிவிட்டு எந்த வித கான்ட்ரவர்சியும் இல்லாமல் அண்ணன் அண்ணன் தான், தம்பி தம்பி தான் சொல்லிட்டு அது உறவுல முடிச்சிட்டாரு. சூப்பர். அது ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு. That that's a kind of அந்த மாதிரி தான் இருக்கணும், அந்த மாதிரி தான் இருக்கணும். ஃபேன்ஸு கூட அந்த மாதிரி தான் இருக்கணும். எல்லார் ஃபேன்ஸும் இப்போ பாருங்கள், காம்படிஷன் இருக்கும். ஒரு காலத்தில் விஜயும் சூர்யாவும் இருந்த காம்படிஷன் இருக்குது, ஒரு காலத்தில் விஜயும் அஜித்தும் இருந்த காம்படிஷன் இருக்குது. ஆனால் ஒரு சைடு மாறல, ஒரு சைடு அதே மாதிரி தான் நிற்குது. அதே மாதிரி தான் அடுத்த காலகட்டம் வரட்டுமே. எவ்வளோ ஹீரோஸ் இருக்குது. Tamil industry is full of talent, full of potential. எல்லாருமே நல்லா வரணும், எல்லாருமே நல்லா செய்யணும். தமிழ் சினிமா வேறு லெவலில் போகணும். Because everybody is looking at it, world cinema is looking at it. Directors கூட அங்கே இருந்தால் வருது, தௌசண்ட் க்ரோஸ் அடிக்கிற டேரக்டர்ஸ் கூட அங்கே இருந்தால் வருது. அஹ் Nelson, Lokesh, Atlee, current generation Murugadoss, Mani Ratnam sir, இதெல்லாம் முன்ன ஜென்ரேஷன் சங்கர் சார். எவ்வளோ டேலண்ட், எவ்வளோ டேலண்ட் பார்த்துருக்கோம். ஸோ இது வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த கெஸ்டர் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதனால தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சி சொல்லிட்டேன். Thank you, thank you so much.